இந்த தீபாவளிக்கு one to ten days use பண்ண பிரீமியம் மொபைல்ஸ பெஸ்ட் பிரைஸ்ல வாங்கணுமா? அப்போ திருப்பூர் குமரன் ரோட்ல இருக்கிற TRUST ME MOBILES visit பண்ணுங்க. இங்க யூஸ்டு போன்ஸ்ல ஐபோன் டுவெல்ல இருந்து ஐபோன் செவன்டீன் ப்ரோ மேக்ஸ் வரைக்கும் கிடைக்கும். சாம்சங், ஒன் பிளஸ், ஓப்போ, விவோன்னு எல்லா பிராண்ட்லயும் one to ten days use பண்ண போன்ஸ் இங்க கிடைக்கும்.
இந்த தீபாவளிக்கு October seventeen, eighteen and nineteen வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வேற லெவல்ல பிரைஸ் டிராப் பண்ணி கொடுக்குறோங்க. அது மட்டும் இல்லாம சாம்சங்ல ஃபைவ் தௌசண்ட்ல இருந்து இப்ப லேட்டஸ்டா லான்ச் ஆன எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அல்ட்ரா வரைக்குமே நம்மள்ட்ட இருக்குங்க. அது மட்டும் இல்லாம யூஸ்டு போன்ஸ்க்கு எல்லாத்துக்கும் நம்ம E M I-லயும் கொடுத்துட்டு இருக்கோங்க.
TRUST ME MOBILESல எப்படி பிரீமியமான மொபைல்ஸ் கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி பிரீமியமான ஆக்சசரிஸும் வச்சிருக்காங்க. நீங்க ஒரு ஷாப் வச்சிருக்கலாம், இல்ல ஸ்டார்ட் அப்பா இருக்கலாம், ஹோல்சேல்ல இங்க நீங்க ஆக்சசரிஸும் பர்ச்சேஸ் பண்ணலாம். TRUST ME MOBILES அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் அண்ட் யூடியூப்ல டூ லேக் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ண போறாங்க. அதுக்காக கிவ் அவே பிளான் பண்ணிருக்காங்க. இந்த கிவ் அவேல ஒரு gaming smart phone or iPhone, இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு கிவ் அவேல கொடுக்க போறாங்க. அது மட்டும் இல்ல, டவர் ஸ்பீக்கரும் இருக்கு. இந்த கிவ் அவேல நீங்க பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு TRUST ME MOBILES follow பண்ணிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ டேக் பண்ணுங்க. இங்க போன் வாங்குறவங்களுக்கு கிஃப்ட்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்ல, குலுக்கல் முறையில ஃப்ரிட்ஜும் வின் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்புறம் என்ன, TRUST ME MOBILES visit பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச மொபைலை பர்ச்சேஸ் பண்ணுங்க. தீபாவளியை செலிப்ரேட் பண்ணுங்க.